ஆமாம், ஃபீவரா? இன்னைக்கு அவங்க வீட்டில் மீனெல்லாம் இல்லை. இன்னைக்கு மட்டும்தான் மீன் இல்லை. யாரும் இல்லை. லைவ்ல பேசுகிறவங்க நேம் சொல்லுங்க சிஸ்டர். லைவ்ல பேசுகிறவங்க நேம் யாருமே பேசலையே பவர் ஸ்டார். உங்கள் பேரே நான் மறந்துட்டேன். நேற்று சொன்னீங்க கோகுலபா ஆ கோபாலன். Correct correct, Gokulabalan தானே சொன்னீங்க. வேற யாரு? அவங்க ஜெய்திவ்யா பேரு. வந்தவங்களாம் போயிட்டாங்கம்மா. டிரைவர் கௌதம் போயிட்டாரு. அன்பு இல்லம் வனிதா சிஸ்டர் ஒர்க்காக கிளம்பிட்டாங்க. அதே மாதிரி செல்வ தீபாவும் சாப்பிட்டுட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன். என்னோட பேசு பேர் வந்து ராஜி. இருக்கியா இல்லையா சிஸ்டர்? உங்கள் நேம் சிஸ்டர்? என் பேர் ராஜி. என் பொண்ணு பேர் பவித்ரா. எங்கள் வீட்டுக்காரர் பேர் சேகர். அதனால பவித்ரா ராஜி சேகர் அப்படின்னு வச்சிருக்கேன் பேர், ஐடி நேம். இப்படி வச்சாதான் ஐடி நேம் ஈஸியாக இருக்கும் அடுத்தவங்களுக்கு. இப்போ பவர் ஸ்டார் ராக்கி அப்படின்னா பவர் ஸ்டார் அந்த பவர் ஸ்டாராக இருக்குமா இல்லை ராக்கியாக இருக்குமான்னு கன்ஃபியூஸ் ஆயிரும். நேற்று கோகுலபாலன் ஃபுல் நேம் ராஜி தானே மேடம்? வாங்கண்ணா சண்முகம் அண்ணா வருக, வணக்கம். Hi sister, good morning, like done. அப்படியே அட்ரஸ் இருந்து சொல்லி கொடுங்க, சொல்லிடுவேன், நோ ப்ராப்ளம். அட்ரஸ் சொல்லட்டுமா பவர் ஸ்டார் ராக்கி? வீட்டு அட்ரஸ் சொல்லவா, காலேஜ் அட்ரஸ் சொல்லவா, இல்லை இப்போ கோயம்புத்தூர் அட்ரஸ் சொல்லவா? சொல்லுங்க. ஸ்கூல்லையா? ஓகே அண்ணா, குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஸ்கூலில் இருக்கீங்க, ஓகே. இருங்க, பத்திரமா பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்துங்க. அட்ரஸ் சொல்லுவேன் நான், அட்ரஸ் சொல்லுவேன், ஃபோன் நம்பர் சொல்லுவேன், எல்லாமே சொல்லுவேன். எவ்வளவு கொழுப்பு இருக்கும்னா ரொம்ப கொழுப்பு எல்லாம் போட்டு நீ போட்ட கொழுப்பு வேற என்ன சிஸ்டர்? எனக்கு அட்ரஸ் வேண்டாம். ம் சூப்பர். அவங்க அப்படிதான் பேசுவாங்க. அட்ரஸ் எதுவும் சொன்னோம்னா அட்ரஸ் சொல்லுவாங்க, அட்ரஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வணக்கம் திவ்யா சிஸ்டர். அட்ரஸும் சொல்லுவேன் நான், அட்ரஸும் யூடியூப்ல போடுவேன். வீட்டு அட்ரஸை. என்னென்ன சாப்பாடு? எங்கள் வீட்டில் வந்து சாம்பார், வாழைக்காய் வறுவல், சாப்பாடு இருக்கும். வாங்க சாப்பிட்டு போகலாம்.
யாராச்சும் கேட்டாங்களா? ஆ கேட்டாங்க. சண்முகமண்ணா டிரைவர் கௌதம் வந்து சாப்பிட்டாரு சரிங்களா? கேட்கலனாலும் கூப்பிட்டு வச்சு சொல்ல சொன்னார். வணக்கம் சண்முகம் அண்ணா சொல்கிறாங்க. அப்புறம் பவர் ஸ்டார் ராக்கி, அந்த டிரைவர் கௌதம் இருக்காங்கல்ல, அவங்க சாப்பிட்டுட்டாங்க சரிங்களா? என்ன மகா என்ன நேம்னு ராஜ் தானா? என்ன என் எந்த மகநேமும் ராஜி தான். அப்படியா? சூப்பரு. ராஜின்னு சொன்னாலே அவங்க வந்து ரொம்ப டேஷ் டேஷ் ஓகே. ம் நானே என்னைய பெருமையாக பேசக்கூடாது. சூப்பராக பேசுவாங்க, காமெடி சென்ஸாக இருப்பாங்க. எல்லாரும் புத்தி சொல்லி கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு புத்தி சொல்லி கொடுப்பாங்க. அது வந்து ராஜிங்கிற பேர் வச்சவங்களோட ராசி, வேற ஒன்றும் இல்லை. நமக்கு ஒன்றுமே தெரியும், ராஜிங்கிறவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு புத்தி சொல்லுவாங்க. அதான் அவங்களோட காலகட்டம், ஜாதகத்தோட ஜென்ம ராசி பலன். இப்போ வரும் பாரு மெசேஜ். அருமை அருமை. ராஜி என்று பெயர் வைத்திருக்கிறேன். எத்தனை வயசாகுது உங்க மக பே உங்க பொண்ணுக்கு? படிக்கிறாங்களா? ஸ்கூல் போறாங்களா? என்னன்னு சொல்லுங்க. கோகுலபாலன். மண்டை மேல கள்ள தூக்கி போட்டு கொல்ல போகுது ஒரு ஆள். அதுக்கெல்லாம் பயந்தா முடியுமா? நாலு பேர் இருக்காங்க. வாங்க வணக்கம், இனிய காலை வணக்கம். நேரம் மூணு நிமிஷத்துக்கு காலை வணக்கம், அதுக்கப்புறம் நான் மதிய வணக்கம். எனக்கு வந்து மெசேஜே காட்ட மாட்டேன்.